தவெக தலைவர் விஜய்க்கு ஜெயலலிதா ஆன்மா சில விஷயங்களை கூற சொன்னதாக Vijay வீட்டிற்கே நேரடியாக வந்த பெண்ணை காவல்துறையினர் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பின்னணி என்ன பார்க்கலாம்.
கரூர் சம்பவத்துல 41 பேர் இறந்துருக்காங்க இல்லையா, அதுக்கு யார் காரணம் அந்த மாதிரி சொன்னாங்களா?
தெளிவா சொல்லியாச்சு. மு க ஸ்டாலின்றது தான் அவர் வந்து சொல்லியிருக்காரு, செஞ்சது செந்தில் பாலாஜி. முட்டாளுங்க கிட்ட வந்து இது வந்து எம்ஜிஆர் தாத்தா சொன்ன விஷயம். ஜெயலலிதா அம்மா வந்து வர வைப்பேன், ஆனா இப்ப இல்ல. இப்ப வந்து கண்டிப்பா இந்த வாட்டி வர்றது Vijay தான். அது வந்து 100%.
சென்னை நீலாங்கரையில் உள்ள நடிகர் Vijay இல்லத்திற்கு வந்த அமைந்தகரையை சேர்ந்த ரீனா பிரிகோலா என்பவர் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் ஆன்மா தவெக தலைவர் விஜயிடம் 2026 நீங்க தான் சிஎம் என சொல்லச் சொன்னதாகவும் மேலும் சில விஷயங்களை சொல்லச் சொன்னதாக அனுப்பி வைத்ததாக கூறி Vijay வீட்டிற்கு கணவருடன் வந்திருக்கிறார்.
ஆல்ரெடி நான் வந்து ஜெயலலிதா அம்மா ஆத்மாவோட பேசிட்டு இருக்கேன்ட்டு நான் நியூஸ் சேனல்ல கொடுத்துருக்கேன் நான். ஓகேங்களா? இப்போ Vijay அவர்கிட்ட வந்து சில விஷயம் வந்து ஷேர் பண்ண சொல்லியிருக்காங்க. பர்டிகுலராக கொஞ்சம் பர்சனலாக ஷேர் பண்ண சொல்லியிருக்காங்க. அவங்க கொஞ்சம் கட்சியோட சூச்சகம் கொஞ்சம் அவர்கிட்ட ஷேர் பண்ண சொல்லியிருக்காங்க. சாணக்கிய தனம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை கொஞ்சம் அவங்க கிட்ட ஷேர் பண்ண சொன்னாங்க. ஏன்னா முதல்ல வாயில விழுந்தாலும் சரி, முதலையோட வாழை பிடிச்சாலும் சரி, அது எந்த அளவுக்கு பாதிப்பு இருக்கும்ன்றது தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக விஜய்க்கு வந்து, ஆனா ஜெயலலிதா அம்மா வந்து ஆதரவு வந்து விஜய்க்கு நிறைய கொடுத்துருக்காங்க.
விஜயை சந்திக்க முடியாததால் வெளியில் செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில் கடந்த 2 ஆண்டுகளாக மறைந்த முன்னாள் முதல்வர் அம்மாவின் ஆன்மா தன்னிடம் பேசுவதாகவும் கரூர் விவகாரம் நடந்தவுடன் விஜயிடம் பேசுமாறு சொன்னதாகவும் 2026 விஜய்தான் சிஎம் எனவும் சொல்லச் சொன்னதாக இன்னும் பல விஷயங்களை பற்றி பேசி பகீர் கிளப்பி இருக்கிறார்.
எனக்கு ஆக்சுவலாக வந்து Vijay கரூர் அந்த பிரச்சனை ஆன அன்னைக்கே வந்து எனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. பட் நான் டீப் ஸ்லீப்பில் இருக்கிறதுனால என்னால் ஏந்திக்க முடியல. அன்றைக்கே வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் எனக்கு இது பண்ணாங்க, அலர்ட் பண்ணாங்க. முட்டாளுங்க கிட்ட வந்து இது வந்து எம்ஜிஆர் தாத்தா சொன்ன விஷயமா. எம்ஜிஆர் தாத்தா வந்து ஜெயலலிதா அம்மாவோட ஆத்மா கிட்ட சொன்ன விஷயம் என்னன்னா, முட்டாளுங்க கிட்ட கொடுத்துட்டு வந்திருக்கியே அம்மோ, இதே நியாயமா? நான் உன்னை நம்பி தானே என் ஒய்ஃப் கிட்ட, ஐ மீன் ஜானகி அவங்க கிட்ட இருந்தே ஜெயலலிதா அம்மா கிட்ட கொடுக்க சொன்னதே வந்து, அம்மு உன்கிட்ட கொடுக்க சொன்னதே எதுக்கு, உனக்கு பொது அறிவு தெரியும், என் ஒய்ஃபுக்கு பொது அறிவு தெரியாது தானே கொடுக்க சொன்னேன், ஆனா நீ இந்த மாதிரி முட்டாளுங்களை நம்பி நீ இந்த மாதிரி கொடுத்துருக்கேன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணாங்களாம் அவரு எம்ஜிஆர் தாத்தா. இப்ப வந்து கண்டிப்பா இந்த வாட்டி வர்றது விஜய் தான், அது வந்து 100%.
மேலும் கரூர் உயிரிழப்பிற்கு காரணம் இவர்கள்தான் என்றும், ஜெயலலிதாவை சசிகலாதான் ஏதோ செய்தார் என்றும், ஜெயலலிதா அம்மா கீதா என்பவரை சந்திக்க சொன்னதாகவும் அவரிடம் பல ஆதாரங்கள் இருப்பதாகவும் கூறுகிறார்.
ஆனா வந்து இந்த சசிகலான்றவங்க வந்து இவங்க மைண்டை வந்து மாத்தி விடுறது, இதை செய்யாத அதை செய்யாத, இதை பண்ணாத அதை பண்ணாத, எது பண்ணாலும் வந்து இவங்களுக்கு அகேன்ஸ்டா சொல்லி கொடுக்கறது. ஆக்சுவலா வந்து நிறைய சசிகலா அவங்க வந்து நிறைய பண்ணியிருக்காங்க கொடுமை இவங்களுக்கு. அதெல்லாம் சொன்னேன்னா ஒரு நாள் ப்ரீஃபா தான் நான் உங்களுக்கு சொல்ல முடியும். நான் வந்து அம்மான்னு சொன்ன உடனே தான் என்கிட்ட அப்படி பேச ஆரம்பிச்சாங்க. எங்க டாக்டர்ஸே தப்பு தப்பான ரிப்போர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. கொடுத்த ரிப்போர்ட் இருக்குல்ல, அது வந்து எப்பயுமே மாற்ற முடியாது. ஆனா அதை படிச்சிங்களான்னு தான் அவங்க கேட்குறாங்க. படிச்சிங்களா? ஏன்னா அந்த ப்ரூஃபை படிச்சிங்களா? அதுல படிச்சாலே தெரிஞ்சிடும் அவங்க வந்து எப்பயோ இறந்துட்டாங்க. இறந்ததுக்கு எம்போசி பண்ணி இது 75 நாள் நீங்க வச்சதே பெரிய தப்பு இல்லை. அவங்க சொன்னது என்னன்னா, என்ன ட்விஸ்ட் பண்ணது வந்து சசிகலா அவங்க இந்த அந்த நீங்க சொன்னீங்கல்ல ஒரு படம் தலைவாவா, அந்த படத்தை வந்து இது பண்ணது என்னன்னா, இவங்க சந்திரசேகர் மேல இருக்கிற கோவத்தை வந்து இப்படி திசை திருப்பி விட்டது, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை.
ஜெயலலிதாவிற்கு அம்ருதா என்ற பெண் பெங்களூரில் உள்ளதாகவும் அவர் கணவருடன் பிரச்சனை இருப்பதாகவும் அவரை சந்திக்கச் சொல்லி இருக்கிறார். அதேபோல் அதிமுகவில் இருப்பவர்களையும் விமர்சித்து பேசியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஜெயலலிதா அம்மாவோட ஃப்ரெண்டோட பொண்ணு, சரிங்களா? அவங்க நம்பர் கொடுத்தாங்க. போய் அவங்கள வீட்டுல போய் காண்டாக்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் அவங்க கிட்ட பேசுனதான் என்கிட்ட பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, அவங்க சொல்றது என்னன்னா, தீபா கிட்ட அந்த வீடு போனது அவங்களுக்கு பிடிக்கல. எனக்கு வாரிசு இருக்கு, அந்த அமிர்தா பொண்ணுக்கு அவங்க எதுவுமே செஞ்சது இல்லை, நல்லது கெட்டது எதுவுமே செஞ்சது இல்லை. அவங்க அமிர்தா அவங்க ஹஸ்பண்ட் இறந்துட்டாங்களாம், அதுக்கும் எதுவுமே பண்ணல. இவங்க அந்த அமிர்தா அவங்களுக்கே தெரியாது இவங்க தான் அம்மான்ட்டு. அவங்க வளர்த்தாங்க இல்லையா, அவங்க சாவும் போது தான், அவங்க வளர்த்த அப்பா சாவும் போது தான் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி உங்க அம்மா வந்து ஜெயலலிதா நாங்க வளர்த்தோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த கரூர் பிரச்சனை ஆச்சு இல்லைங்களா, அதுக்கு மறுநாள்
இப்போ இந்த கரூர் சம்பவத்தில் 41 பேர் இறந்துருக்காங்க இல்லையா, அதுக்கு யார் காரணம் அந்த மாதிரி சொன்னாங்களா?
தெளிவா சொல்லியாச்சு. மு க ஸ்டாலின்றது அவர் வந்து சொல்லியிருக்காரு, செஞ்சது செந்தில் பாலாஜி.
இப்படியாக ஜெயலலிதாவின் மகள் நான் தான் என்று ஒரு கூட்டம் அப்பொழுதே கிளம்பிய பொழுது வந்தார்கள், பேசினார்கள், சென்றார்கள் என்று இருந்த சமயத்தில் ஆதாரபூர்வமாக எதுவும் எடுத்து வைக்காத நிலையில் அடிக்கடி ஜெயலலிதாவின் ஆன்மாவுடன் பேசுகிறேன் என்ற பெயரில் பலர் வந்து சென்றும் சிலர் பல சர்ச்சைக்குரிய கருத்துக்களை முன்வைத்தும் சென்றனர். அந்த வரிசையில் தற்பொழுது ஒரு பெண் விஜயின் இல்லத்திற்கு வந்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசிவிட்டு சென்றது சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.